பிரியாணி இருக்காடா.
அது வரலாறு தானே.
வணக்கம். நான் வழக்கம் போல் ஒரு சினிமாவை பற்றி சொல்லிடுறேன்.
எவ்வளோ எவ்வளோ?
இப்போது ரீசெண்டாக வெளியே வந்திருக்கிற உள்ளொழுக்குன்னு ஒரு படம், நீங்கள் சொன்ன படத்தை விட கொஞ்சம் அதே மாதிரி தான் இன்னொரு நல்ல படம் மலையாளத்தில் வந்திருக்கு. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஆர்டிஸ்ட்டு தான் ஊர்வசியும் பார்வதியும் தான் மெயின் கேரக்டர்ஸு. மற்றதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சவங்க தான். யாருமே எடுக்க பயப்படுற ஒரு சின்ன விஷயத்தை தெளிவாக எடுத்து நல்ல அழகாக படம் எடுத்து காட்டியிருக்காங்க. அதனாலேயே வெற்றி பெற்றிருக்கு. நீங்களும் பார்க்கலாம், எல்லாரும் பார்க்கலாம். அதாவது ஒரு ஹீரோன்னு சொல்ல முடியாது, ஒரு கதாபாத்திரம் இறந்து போகிறாரு. அவருடைய அம்மா கேரக்டர் ஊர்வசி, மனைவி பார்வதி. இப்போது இது கேரளத்தில் குறிப்பிட்ட ஒரு ஆலப்புழா கொட்டநாடு ஏரியாவில் இருக்கிற அந்த கதைங்கிறதுனால அந்த டைம் பெருமழை, பணத்தை எடுக்க முடியாது. ஆஸ்பத்திரியிலேருந்து மோர்ச்சரியிலேருந்தே கொண்டு வரல. சரி மோர்ச்சரியிலே இருக்கட்டும், மழை கொஞ்சம் வடியட்டும், அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வரலான்னு வெயிட் பண்ணுறாங்க. ஸோ வீட்டில், அதாவது ஒரு வீட்டோட பையன் மோர்ச்சரியில் இருக்கான், இங்கே எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் மாமியாருக்கும் மருமகளுக்கும் இருக்கிற உறவு முறையில் இருக்கிற சிக்கல்களை தான் காட்டுறாங்க. ஏன்னா பிடிக்காத கல்யாணம் பண்ணி வந்த பார்வதி, அதெல்லாம் ஒரு சீன்லேயே காட்டிட்டு போயிருப்பாங்க. இப்போ இருக்காங்க. ஊர்வசிக்கு மருமக மேலே ரொம்ப பிரியம், பையன் போலையே. சரி இந்த அடக்கம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த இருக்கிற இடமெல்லாம் அவள் பேர்லேயே எழுதி வச்சுக்கணும், இவ எங்கேயே என் கூடவே இருக்கணும்னு ஆசைப்படுறா. அவள் சொல்கிறா, இல்லை அடக்கம் முடிஞ்சால் நான் போயிடுவேன். இப்போ மழை விட மாட்டேங்குது. இப்போ ஊர்வசி என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கள் குடும்ப கல்லறையில் தான் அதை அடக்கம் பண்ணணும், எவ்வளோ நாளானாலும் பரவாயில்ல அங்கேயே பணம் இருக்கட்டும், ஏன்னா கொஞ்ச நாள் இருக்கட்டும், அதுக்குள்ளே மருமக இங்கேயே மனசு மாறட்டும்னு ஒரு எண்ணம் தான். அது கடைசியில் தான் சொல்லுவாங்க. ஆனால் இப்படி நடக்குது. எவ்வளோ நாளானாலும் சரி அடக்கம் முடிஞ்சால் நான் போயிடுவேன். ஏன்னா இது ஃப்ளாஷ் கட்லேயே சொல்லிகிட்டு இருப்பாங்க. இதுக்கு மத்தியில் அவள் பழைய காதலனை போய் சந்திச்சிருப்பாள். அவள் கர்ப்பமாக இருப்பாள். இப்போ சொல்ல முடியாது, ஃபோனில் தான் அவங்ககிட்ட சொல்லிட்டு இருப்பான், ஐயோ எனக்கு இப்படி இருக்குது, நான் எப்படி சொல்லுதுன்னு. சரி முடிஞ்சால் வா நான் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்கிற அளவுக்கு அவன் இருக்கான். சரி இந்த சடங்கை முடிச்சுட்டு வரோம் அப்படின்னு வெயிட். இப்போ ஊர்வசிக்கு அந்த விஷயம் இன்டர்வல்ல தெரியுது. நீ போகிறாலும் போம்மா, எனக்கு என் பேர குழந்தை வேணுங்கிறான். அது உங்கள் குழந்தை கிடையாது அப்படிங்கிறாங்க. இப்போ இதுக்கு மேலே அந்த மாமியாரும் மருமகளுக்கு உள்ள ஃபீலிங் எப்படி இருக்கும்? அதுதான் அதை நான் சொல்கிறது இல்லை, அது நீங்கள் படம் பாருங்கள். இப்படிப்பட்ட ஒரு சிக்கல், ஒரு வீட்டில் விழுந்த பணம் வீட்டுக்கே வராமல் இன்டர்வலில் தான் வீட்டுக்கு வரும். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமும் இங்கே மழை அதிகமாக போயிட்டுருக்கும், கல்லறையில் புதைக்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு வித்தியாசமான தனித்துவமான ஒரு களத்தில் நடக்கிற ஒரு கதை. எல்லாரும் பாருங்கள், பார்க்கக்கூடிய படம் தான், நல்ல படம். அப்புறம் நீங்கள் சொன்ன இதை ஒட்டி ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டியிருக்கு. நான் திருக்குறளுக்கு உரை எழுதினேன். அதாவது நான் படிக்கிற காலத்தில் எனக்கு தெரிஞ்சுக்கணுங்காக எழுதி எழுதி வச்சுருந்தேன். நான் மலையாளம், தாய்மொழி மலையாளம் தான், நான் படித்ததும் மலையாளம் தான். ஆனால் எனக்கு திருக்குறள் மேலே கொஞ்சம், திருக்குறளில் தமிழ் மேலே கொஞ்சம் பற்று அதிகம், அதனால தான் இப்படி இருக்கும். ஸோ அதனால் அதுக்கு எழுதி எழுதி வச்சுருந்தேன் படிக்கிற காலத்தில். அது முடிஞ்ச சினிமாவுக்குன்னு போனேன். சினிமாவில் உதவி இயக்குனராக வேலை செஞ்சுட்டு இருக்கிற காலத்தில் ஒரு அசோசியேட் டைரக்டர்கிட்ட நான் சொல்லிகிட்டு இருக்கும்போது அவர் கற்க கசடற என்ன மீனிங் அப்படின்னு தேடிட்டு இருந்தார். அப்போ நான் சொன்னேன் உடனே, அவர் உடனே சொன்னார், நீ சொன்னால் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு. கற்க கசடறன்னு படம் எடுத்த என்னுடைய குருநாதர் ஆர்வி உதயகுமாருக்கு ஃபோன் பண்ணார். எனக்கு ஃபீலிங் அதிகமாகி நான் மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன், நான் திருக்குறளுக்கு உரையே எழுதி வச்சுருக்கேன், ஆனால் இவர் பாரு கற்க கசடற பதில் சொன்னதுக்கு கேட்க மாட்டேங்கிறாருன்னு. என்ன உரை எழுதியிருக்கேன்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன், இப்படி தான் உரை எழுதியிருக்கேன். அதாவது ஏழு சீர் மாதிரியே நான் இந்த காலத்தை தமிழில் எழுதி வச்சேன். ஏன்னா எனக்கு புரியணும் இல்லை, அதுக்காக. இப்போ அதே தான் கற்க கசட கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நான் என்ன எழுதினேன்னா, படி பிழையின்றி படிப்பவை படித்தவன் நட அதன் படி. இப்படி 1330 குறளுக்கும் உரை எழுதி நான் வச்சுருந்தேன். நல்லா இருக்குது, இதை புத்தகமாக போடுன்னாரு. புத்தகமாக போடுறதுக்கும் போடணும். அப்போ எனக்கு கொஞ்சம் இருக்காடிங்கிறத சரி, ஒரு பெரும் தலைவர்கிட்ட எனக்கு பழக்கம் இருக்குது, பழக்கம்னா போகிற வாய்ப்புகள் இருக்குது. முன்னுரை அவர்கிட்டயே வாங்கினா இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்னு முன்னுரைக்கு முயற்சி பண்ணுறேன். கிடைக்கும், கிடைக்கிற அளவுக்கு கொண்டு கொடுக்க ஆரம்பிச்சுட்டு கொடுத்துட்டு ப்ரூஃப் கொடுத்துட்டு படிக்கிறதுக்கு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். அங்கே உதவியாளர்கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். இன்னொரு அசோசியேட் நண்பர், உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு, இது என்ன பெருசாக இருக்குதுல, நீ எடுத்துருக்கிறது ஒரு கரு இல்லை, அது ஒரு என்ன சொல்கிறது ஆட்டிடியூடு, ஒரு மாற்றம், ஒரு சேஞ்ச், ஒரு புது ஐடியா. இந்த ஐடியா கிடைச்சா அவங்க 2 நாள் அந்த அப்படியே அவங்களே எழுதியிருக்க மாட்டாங்களா? வாலிக்கிட்டேயோ வைரமுத்துக்கிட்டே சொன்னால் அவர் ஒரே நாள் எழுதி கொடுத்துருவாங்க, அவங்க வெளியிட்டுருவாங்க. தம்பி இது நானும் இதே மாதிரி எழுதி வச்சிருக்கேன்னு சொல்லி நீ என்ன பண்ணுவேன்னு, என்ன பண்ணுன்னு தெரியல. உடனே உன்னோடது ஆக்கிருன்னு என்ன பண்ணலாம், புத்தகம் வெளியிட்டுரு. பிழை திருத்தம் கூட செய்யலை, வேகமாக வெளியிட்டோம். கடன் வாங்கி வட்டிக்கு காசு வாங்கி. அப்போ ஒருத்தர் நண்பர், அப்போ என்னென்னா இந்த பிஓடி கிடையாது, போட்டே ஆகணும் 1000 காப்பி. 1000 காப்பி, 1000 காப்பியில் புத்தகம் போட்டு 700 காப்பி இப்பயும் என் வீட்டு அட்டையில் இடத்துல இருக்குது. ஆனால் நான் அதை விற்கிறதுக்கு மனசு வராமல் முதல்ல ஸ்டார்டிங்லாம் கொஞ்சம் கொடுத்தேன். நீங்கள் சொன்னதை எனக்கு திரும்ப அந்த காமெடி வந்தது. என் பொண்ணு கல்யாணத்துக்கு நடக்கும்போது எல்லாருக்கும் கொடுத்துடலான்னு வச்சுட்டு இருக்கேன்,
காது ஊத்து கொடுத்த மாதிரி கல்யாணம் கொடுத்து
கொடுக்கலான்னு நீங்கள் சொன்ன உடனே ஞாபகம் வந்தது. அந்த பழைய நினைவுகளை தூண்டிருச்சு உங்களுடைய இது.
யூஸ் ஆகுது.
ஆனால் இந்த திருக்குறள் எளிய குறள்னு பேரில் போட்டிருக்கேன். நம்ம நண்பர் வட்டத்துக்கு ஒரு ரெஃபரன்ஸுக்கு வேணும்னா தர்றேன், எல்லாருக்கும் தர்றோம். ஓகேவா?
அது அப்புறம்
சார், பொற்றாமரை விழாவில் கொடுத்துடலாங்க.
சார், கல்யாணத்துக்கு வரோம் சார்.
இல்லை, அதான் நடக்குமா நடக்கிறது இல்லை, அது அப்புறம் அதை புதுசாக போடுவோம். அது இங்கிலீஷில் எழுதிட்டு அதெல்லாம் போட்டிருக்கேன், அது அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு அப்படி. இன்னொன்று யார் அவர் சொன்னது ஒரு விஷயம் இருந்தது, மெரி கிறிஸ்மஸ். சினிமாக்காரங்கிறதுனால அதை சொல்லிகிட்டு இருக்கேன். அது உண்மையிலேயே ஹிந்தி படம் தான். நீங்கள் தமிழ் படம் நீங்கள் நினச்சது தான் தப்பு. அதில் தமிழ் ஹிந்தி படத்தில்
இல்ல இல்ல, ஹிந்தி படம் தான். நான் அது ஏன் சொல்றேன்னா, பெரும்பான்மை நடிகர்கள் தமிழர்கள் இருக்காங்க. ஏன்னா தமிழ் படம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற அர்த்தம்.
அவ்வளோதான், அவ்வளோதான். ஏன்னா விஜய் சேதுபதி நடித்த ஒரு ஹிந்தி படம், அதனாலேயே நம்ம கொஞ்சம்
முக்கியமான பாத்திரங்கள் ஏற்றெடுத்தவர்கள் எல்லாமே தமிழர்கள் அப்படிங்கிறதால அந்த மாதிரி சொல்றேன்.
அவ்வளோதான். சரி, நன்றி.
யான்பெற்ற இன்பத்தில்.